இதை கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆன்டிபயோட்டிக்ஸ் கொடுக்கும்போது ஃபர்ஸ்ட் பாயிண்ட், ஆன்டிபயோட்டிக்ஸ் முடிஞ்ச அளவுக்கு கொடுக்கவே கூடாது. ரெண்டாவது, ஆன்டிபயோட்டிக் கொடுக்கறப்ப குழந்தைங்க சாப்பிட்டுருக்கணும், அவங்களுடைய நீர்ச்சத்து இருக்கணும். சாப்பிடாம வெறும் வயிற்றுலையோ இல்லை நீர்ச்சத்து இல்லாம டயர்டா டல்லா இருக்கும்போது தயவு செஞ்சு குடிக்காதீங்க. அதனால சில குழந்தைங்களுக்கு ஷிவரிங், நடுக்கம், வயிறு வலி இதெல்லாம் வந்துடலாம். அப்புறம் ஏற்கனவே ஏதாவது ஒரு ஆன்டிபயோட்டிக் கொடுத்து குழந்தைக்கு அலர்ஜி வந்திருந்ததுன்னா தயவு செஞ்சு doctor கிட்ட அதை திருப்பி ஞாபகப்படுத்தணும். அது எந்த மருந்துங்கிறத நாம மனப்பாடமா வச்சுக்கணும். ஸோ எப்பயுமே ஏதாவது ஒரு doctor கிட்ட காமிக்கும் போது இந்த குழந்தைக்கு இந்த மருந்துனால அலர்ஜி வரலாம் அப்படிங்கிறத சொல்லணும். அது மட்டும் இல்லாம doctor ரெக்கமெண்ட் பண்ணினா மட்டும் ஆன்டிபயோட்டிக் யூஸ் பண்ணுங்க. அப்பயுமே அது தேவைதானா இல்ல அந்த மருந்து இல்லாம நம்மளால மேனேஜ் பண்ண முடியுமா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை doctor கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கரெக்டான டோசேஜ் அளவு கொடுங்க. அதுல நீங்க டிராப்ஸ் வாங்குறீங்களா சிரப் வாங்குறீங்களாங்கிறத கரெக்டா யோசிச்சுக்கோங்க. ஸோ டிராப்ஸுக்கு ஒரு அளவு இருக்கு, சிரப்புக்கு ஒரு அளவு இருக்கு. ஸோ ஒவ்வொரு முறையும் ஆன்டிபயோட்டிக் கொடுக்கும்போது அந்த டோசேஜ் பார்த்துட்டு கரெக்டாக கொடுங்க. அதுக்கப்புறம் சிலதெல்லாம் வந்து பவுடர் சிரப்பா இருக்கும், தண்ணி ஊற்றி கலந்து மிக்ஸ் பண்ணிருப்போம். ஸோ அதை ஒவ்வொரு தரமும் ஷேக் பண்ணிட்டு தான் நம்ம மருந்து கொடுக்கணும். அப்புறம் சில மருந்துகள் வந்து ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டியிருக்கும். ஸோ அதையும் கரெக்டாக கேட்டுட்டு அந்த பர்டிகுலர் டெம்பரேச்சரில் ஸ்டோர் பண்ணி வைங்க. ஒருவேளை அந்த மருந்தோட கலர் ஏதாவது சேஞ்ச் ஆயிருச்சுன்னா தயவு செய்து அதை இன்னும் டிஸ்கார்ட் பண்ணிட்டு இன்னொரு மருந்து வாங்கி யூஸ் பண்ணுங்க.